அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், வபஅத். இந்த தடவை நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ண போறோம்னா பேரண்ட்ஸ் பத்தி.
பேரண்ட்ஸ்,
சரியா? பேரண்ட்ஸ்னா நம்மளுடைய வாப்பா, உம்மா, அப்பா அம்மாவை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம்.
பெற்றோர்கள்.
ஹைர், பேரண்ட்ஸை பத்தி ஒவ்வொருத்தவங்களும் நீங்க என்ன நினைக்கிறீங்க குயிக்காக சொல்லுங்க பார்ப்போம். சரி, பேரண்ட்ஸை பத்தி இஸ்லாம் என்ன சொல்லுது?
பேரண்ட்ஸ் பாத்தியா, பேரண்ட்ஸை நம்மள டிஸ்ரெஸ்பெக்ட் ஒருத்தொரு கூடி பண்ணக்கூடாது.
ம் சூப்பர், மாஷா அல்லாஹ்,
நம்ம எப்பவுமே ரெஸ்பெக்டாக பண்ணிட்டு இருக்கணும்.
Very good.
அஹ் நம்மள டிஸ்ரெ நம்ம அஹ் நம்மள அவள் வந்து மூத்தாகும் போது அவளுக்கு என்ன என்னது அவளோட புள்ள பிடிக்கலன்னா டைரக்டா ஜஹன்னம்.
அல்லாஹ் அக்பர். ஆ சரி சரி, ஆ கொடுங்க, அவர்கிட்ட கொடுங்க. இப்போ அண்ணன் அனஸ் என்ன சொன்னார் தெரியுமா? அதாவது பேரண்ட்ஸ்க்கு வந்து நம்ம ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அப்படின்னா டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணக்கூடாது, ரைட்?
ஒரு
பேரண்ட்ஸ் எப்பவுமே நம்ம மதிக்கணும். ஆ ஒன்று. ரெண்டாவது என்னன்னு சொன்னால், அவங்களோட நம்ம இருக்கும்போது லைஃப் டைமில், சரியா, அவங்களுக்கு பிடிச்ச பிள்ளையா இருக்கணும். நமக்கு பிடிக்காதவங்க நம்ம இருந்துட்டோம்னா என்ன ஆகும்? நபிசுவாசம் சொன்னாங்க, யானி அல்லாஹ்வுடைய விருப்பம், அல்லாஹ்வுடைய விருப்பம் பேரண்ட்ஸோடைய விருப்பம், அல்லாஹ்வுடைய கோவம் பேரண்ட்ஸோட கோவம்.
டைரக்டா ஜஹன்னம்.
பேரண்ட்ஸ் கோவப்பட்டா அல்லாஹ்வும் கோவப்பட்டுருவான். ஸோ அதனால தான் பேரண்ட்ஸ் கோவப்பட்ட நிலைமையில மூத்தாவனா என்னது, ஜஹன்னம் போயிடுவாங்க. சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்க பாப்பா, ஆதில், பேரண்ட்ஸை பற்றி நீ என்ன நினைக்கிற? உனக்கு பேரண்ட்ஸ் எவ்வளோ பிடிக்கும்?
ரொம்ப ஆமாம்.
ரொம்ப பிடிக்குமா? ரைட், மாஷா அல்லாஹ். பேரண்ட்ஸு வேற என்ன நினைக்கிற நீ? பேரண்ட்ஸ் டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்கியா அன்னைக்கு? ரெஸ்பெக்ட் பண்ணுவியா அப்போ? வெரி குட், மாஷா அல்லாஹ். ஆ நீ கொடுங்க, ரைஹான்ட்ட கொடுங்க பார்ப்போம். ம், ரைஹான் அண்ணங்கிறதுனால எல்லாம் தெரியுது உனக்கு. ஆ சொல்லு, நீ சொல்லு, பேரண்ட்ஸை பற்றி என்ன நினைக்கிற? What is your opinion on your parents?
First நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபஸ்ட்டு அம்மா, திருப்பி அம்மா, திருப்பி அம்மா, அதுக்கப்புறம் வாப்பா.
Ah very good, very good, மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். அப்படின்னா உன்னோட அம்மா வந்து ரொம்ப முக்கியமானவங்க, அப்படித்தானே? அம்மாவுடைய ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பேரண்ட்ஸை பற்றி நீ என்ன நினைக்கிற? உனக்கு பேரண்ட்ஸ் ரொம்ப பிடிக்கும்.
பேரண்ட்ஸ் பற்றி வச்சு அப்படின்னு ஒரு வார்த்தை கூட சொல்லக்கூடாது.
வெரி குட், மாஷா அல்லாஹ். உன்னுடைய அம்மாவும் அப்பாவும் வந்துட்டு நீ அங்கே போய் அதை வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னா, இல்லை நான் அதை வாங்க மாட்டேன், நான் போக மாட்டேன், படி, நான் படிக்க மாட்டேன். அது என்னது? அதுவும் டிஸ்ரெஸ்பெக்ட் தான். அதுவும் என்னது, வலா தகுல் லஹுமா உஃப் அப்படின்னு சொல்றது. அப்படின்னு சொல்லாமா? இந்த உச்சு கூட என்ன என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது. சொல்லக்கூடாது.
Very good. அடுத்தது அப்துல்லா, நீ என்ன நினைக்கிற உங்க பேரண்ட்ஸை பத்தி? உன்னோட அம்மா அத்தா பத்தி என்ன நினைக்கிற? உன் அம்மா அத்தா உனக்கு பிடிக்குமா? எவ்வளவு பிடிக்கும்?
நிக்கிறது
உனக்கே தெரியாத அளவுக்கு நிறைய பிடிக்குமா? நீ நீ என்னைக்காவது வந்துட்டு உங்க அம்மா அத்தா வந்து சொல்லு கேட்காம இருந்திருக்கியா? ஆஹ் இருங்க, உண்மையை சொல்லிட்டான்டா அவன். சொல்லு கேட்காம இருந்தா அது கரெக்டா தப்பா?
தப்பு.
தப்பு. வெரி குட், மாஷா அல்லாஹ். ரைட், அப்போ பே பேரண்ட்ஸ் சொல்ல கேட்கணும், அப்படித்தானே? நைஸ், மாஷா அல்லாஹ். அவர்கிட்ட கொடுங்க பார்ப்போம். ஓகே, நீ என்ன நினைக்கிற பேரண்ட்ஸை பத்தி?
பேரண்ட்ஸ் வந்து இஸ்லாமில் ஒரு ஹையான பொசிஷனில் இருக்கிறோம்.
ம்
நம்ம அவளுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குறோம், சொல் கேட்காம கூடாது கூடாது.
ம் ஓகே, பேரண்ட்ஸுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்.
ஆமாம்.
ஓகே, ஹை எஸ்டீமில் இருக்கிறாங்க. ஓகே, ஃபைன் ஃபைன், மாஷா அல்லா. Okay, let me ask you some question. Okay, இன்ஷா அல்லா தஆலா. ஃபர்ஸ்ட் வந்து நான் ஒன்று சொல்லிட்டா என்னோட கருத்து, இப்போ எல்லாரும் உங்க உங்க கருத்தை சொல்லிட்டீங்கல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்கல்ல, அவங்க எவ்வளோ எவ்வளோ நல்லவங்க, ஆமா இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப நல்லவங்க தானே. அவங்க பேரண்ட்ஸ் இருக்கிறாங்கல்ல, அவங்க பேரண்ட்ஸ்ல அப்பாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்ததே இல்லை. அவங்க அப்பாவை அம்மா வந்து எத்தனை வயசுல மூத்தானாங்க?
எட்டு வயசு.
அவள் அவள் முஹம்மது ஸல்லல்லாஹு சிக்ஸ் வயசு இருக்கும்போது மூத்தாங்க.
ஆ ஆறு வயசா இருக்கும்போது மூத்தானாங்க. இப்போ யோசிச்சு பாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பேரண்ட்ஸ் இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பேரண்ட்ஸ் கைட் பண்ணல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பேரண்ட்ஸ் வந்து என்ன பண்ணல, சப்போர்ட் பண்ணல, எதுவும் பண்ணல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனாதையா ஆயிட்டாங்க, ஆர்ஃபன் ஆயிட்டாங்க. எத்தனை வயசுல ஆர்ஃபன் ஆனாங்க? At the age of six, ஆறு வயசுல ஆர்ஃபன்.
eight
அம்மாவும் இல்லை, வேற யாரும் இல்லை, பாப்பா அப்பாவும் இல்லை, அம்மாவும் இல்லை.
பாப்பா இல்லை.
இப்போ உங்க எல்லாருக்கும் அப்பா அம்மா இருக்கா?
ஆமா.
சாரி கேஸ் லக்கியா இருக்கணும்.
லக்கி.
லக்கி தானே? ஆ, அல்லாஹ்வுடைய தூதருக்கே இல்லாதவங்க அல்லாஹ் தந்திருக்கிறானா இல்லையா? ரைட். ரெண்டாவது என்ன தெரியுமா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான், தௌஹீத்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? தௌஹீத்னா என்னது?
அல்லாஹ்.
ஒன்று
அல்லாஹ் மட்டும் வணங்கணும், அதான தௌஹீத்.
ஆமா, ஒன்ன சொல்றோம்.
ரைட், ஒன்னும் சஃபல் அதுதானே, அதுதானே ஹையஸ்ட் இஸ்லாத்துல. அதுக்கு அடுத்தது என்ன தெரியுமா இருக்குது?
பேரண்ட்ஸ்
பேரண்ட்ஸை கேர் பண்றது. ஆமாவா இல்லையா? வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யா வபில் வாலிதைனி இஹ்சானா.
வபில்வாலி இஹ்சானா.
وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف.
ஆ ஆ ரைட், அதான் ஓஃப், ரைட், பாரக்கல்லாஹு ஃபீக். இப்போ அல்லாஹ் என்ன சொல்றான்? வயசாயிட்டாலோ அவங்கள நம்ம கேர் பண்ணணும்னு சொல்றான். Okay, right. இது என்ன சொ- இது இஸ்லாம் இவ்வளோ சொல்லுதா? நிறைய பசங்க முஸ்லீமா இருக்கிறோமா? நம்ம முஸ்லீம் தானே, இதெல்லாம் தெரியாம இருக்கிறோமா?
ஆமா.
பேரண்ட்ஸ் வந்து கேர் பண்ணணுங்கிறது இஸ்லாம் சொல்லி இருக்குதுங்கிறது தெரியாம யாராவது இருக்கிறாங்களா?
இல்லை,
எல்லாரும் இருக்கிறாங்க. ஆனா பிராக்டிக்கலா என்ன நடந்துட்டு இருக்குது? எல்லாரும் திட்டுறாங்கல்ல, நிறைய பேர் திட்டுறாங்களா இல்லையா பேரண்ட்ஸை?
ஆனா ஆமா ஆமா
நிறைய பேர் பேரண்ட்ஸ் சொல்ல கேட்கல தானே?
ஆமா
நிறைய பேர் பேரண்ட்ஸை ரிஜெக்ட் பண்றாங்களா இல்லையா?
ஆமா.
இன்னைக்கு நிறைய ஆர்ஃபனேஜ் இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
ஆ சரி.
ஊர்ல ஆர்ஃபனேஜ்னா என்னது?
ஆர்ஃபனேஜ் தான் பேரண்ட்ஸே இல்லை.
இல்லம்மா, ஊர்ல ஆஹ், அதாவது ஹோம்
பேரண்ட்ஸ் இல்லாத ஒரு பிளேஸ்.
ஆ ஓர்ஃபன்.
ஹோமேஜ்,
நான் நான் நினச்சேன் ஓர்ஃபனேஜ்.
யாருமே இல்லாதவங்க வந்து ஒரு இடத்துல போய் இருப்பாங்கல்ல, அது மாதிரி தம் பேரண்ட்ஸை அங்க போய் அனுப்புறோம் அனுப்புறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க நம்ம ஊர்லலாம். புரியுதா? அப்போ ரெஸ்பெக்டே கொடுக்கலன்னு தானே அர்த்தம் பேரண்ட்ஸுக்கு. கரெக்டா இல்லையா?
கரெக்ட்.
பேரண்ட்ஸை கெட்ட வார்த்தையில திட்டுறதோ, பேரண்ட்ஸ் சொல்ல கேட்காம இருக்கிறதோ, இதெல்லாம் என்னது? நரகத்துக்கு போறதுக்கான வழி. இன்னைக்கு உங்களுக்கு தெரியுமா எத்தனை பேர் வந்து வா போன்னு சொல்றாங்கன்னு பேரண்ட்ஸை? நீ பேரண்ட்ஸ் எப்படி சொல்லுவ?
வாங்க போங்க.
நீ என்ன சொல்லுவ?
வாங்க போங்க.
நீ என்ன சொல்லுவ?
வாங்க போங்க.
வாங்க போங்கன்னு சொல்லுவியா? நீ என்ன சொல்லுவ? அத்தா வாத்தா அப்படி சொல்லுவியா? வாங்கத்தான்னு சொல்லுவியா? வாங்கன்னு தான் சொல்லுவ, வாங்கன்னு தான் சொல்லுவாங்க. நீ நீ நிறைய நிறைய ஃப்ரெண்ட்ஸு உங்களை மாதிரி பசங்க நிறைய பேர் என்னடா சொல்றாங்க?
நான் வாங்க வா.
அம்மாவை போ சொல்றாங்களா இல்லையா? வாமா இன்னும் நான் சொ நான் சொல்லிட்டே இருக்கேன், உனக்கு காது கேட்கலையா? அறிவு இல்லை கேட்பாங்களா மாட்டாங்களா? நிறைய பேர் பண்றாங்களா இல்லையா?
நிறைய பேர்.
நிறைய பேர் பண்றாங்களா இல்லையா?
ஆமா ஆமா, நிறைய பேர்.
அப்படித்தானே? அது தப்பா இல்லையா?
அது அந்த பேரண்ட்ஸ் நம்மளோட பேரண்ட்ஸ் மாதிரி கண்டிக்கவே இல்லை.
பெரிய தப்பு. ஆஹ் பெரிய தப்பு. சரி, இப்போ பேரண்ட்ஸை ரெஸ்பெக்ட் பண்ணணும், பேரண்ட்ஸை திட்டக்கூடாது எல்லாம் நம்ம சொல்லிட்டோமா? ரைட். இப்போ சொல்யூஷன் சொல்லுங்க பாப்போம். ஒருத்தங்களா சொல்லுங்க.
நான் சொல்றேன்,
பேரண்ட் பேரண்ட்ஸை ரெஸ்பெக்ட் பண்றதுக்கு, பேரண்ட்ஸ் கிட்ட நல்லபடியா நம்ம இருக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் பண்ணா இதெல்லாம் சரியாகும் சொல்லுங்க பாப்போம்.
நம்ம வந்து பேரண்ட்ஸை டிஸ்பெக்ட் நம்மளை ரெஸ்பெக்ட் பண்ண நம்ம வந்து அவங்க கிட்ட துவா செய்யணும். நான் வந்து என்னது பேரண்ட்ஸை ரெஸ்பெக்ட் பண்ணுவேன், அது ஒன்று.
சூப்பர். ம் ம் ஆனா சின்னமா சூப்பரான ஒரு பாயிண்ட், வேலிடான பாயிண்ட் சொன்னா, அல்லாட்ட நம்ம துவா செய்யணும், நம்ம பேரண்ட்ஸ் ரெஸ்பெக்ட் பண்ணணும்னு. சரியா? அது ரொம்ப வேலிடான ஒரு பாயிண்ட். அவர்கிட்ட கொடுங்க.
அது கூட நம்மள திங்க் பண்ணணும், நம்மள பேரண்ட்ஸை ரெஸ்பெக்ட் பண்ணலைன்னா நம்மள ஹெல்ப் ஃபயருக்கு போயிடணும்.
Very good, right, okay.
அது ஒன்று மைண்டில் வச்சுக்கணும்.
அல்லாஹ்க்கு பயந்து நம்ம வந்து என்ன பண்ணணும், பேரண்ட்ஸ் ரெஸ்பெக்ட் பண்ணணும். நீங்க சொல்லுங்க பார்ப்போம். பேரண்ட்ஸ் ரெஸ்பெக்ட் பண்றதுக்கு நீ வந்து நீ வந்து துவா செஞ்சா ஓகேவா? அல்லாட்ட துவா செய்யணும்ல. ஆ சரி, ஓகே ஓகே. அவங்க அண்ணாட்ட கொடு பார்ப்போம். நீ சொல்லு பார்ப்போம், உன்னுடைய இது என்ன சொல்யூஷன்?
இந்த பேரண்ட்டை டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணவங்க கூட சேரக்கூடாது.
ம் சூப்பர், நைஸ். பேரண்ட்ஸை டிஸ்ரெஸ்பெக்ட் யார் பண்ணாலும் அவங்க கூட சேரக்கூடாது. நம்ம சொன்னோம்ல கெட்ட வார்த்தை பேசுறவங்க சேரக்கூடாதுன்னு. ஓகே, அப்துல்லா வந்து என்ன சொல்றான் தெரியுமா? நான் அமைதியா இருந்தேன் பார்த்தீங்களா, அதுவே போதும், நான் என் பேரண்ட்ஸை நல்ல ரெஸ்பெக்ட் பண்ணுவேன், சரியா அப்படின்னு சொல்றேன். அப்படித்தானே அப்துல்லா?
நான் நினைக்கிறேன் பேரண்ட்ஸ் ரெஸ்பெக்ட் பண்ணுறோம்.
ம்
பேரண்ட்ஸ் வந்து ஓத தொழ சொன்னால் ஓத தொழணும், அவர் என்ன சொன்னால் கேட்கணும்.
ம் கரெக்டு தான். பட் சொல்யூஷன்ல ரொம்ப முக்கியமான சொல்யூஷன் என்னன்னா, பேரண்ட் வந்து சில்ட்ரன்ட்ட பேசணும், இது சொல்லணும், இது தப்புன்னு சொல்லணும். நான் ஒரு சின்ன வயசுல இருக்கும்போது எனக்கு நடந்தது நான் சொல்லவா? சின்ன வயசுல இருக்கும்போது ஒரு தடவை நான் தெரியாம எங்க அம்மாவை என்ன பண்ணிட்டேன்னா, ஆமா அப்படின்னு ஏதோ சொல்லிட்டேன், தெரியாம சொல்லிட்டேன். எங்க அம்மா என்ன பண்ணாங்கன்னா, அப்ப அந்த நேரத்துல சப்பாத்தி செஞ்சுட்டு இருந்தாங்க, நல்ல ஞாபகம் இருக்கு. இந்த சப்பாத்தி கம்பு எடுத்து போடு போடுன்னு போட்டாங்க. இப்படி நீ சொல்லுவியா? ஆ வாங்க போங்கன்னு சொல்ல போல வா போனா சொல்ற, நீ நீ வந்து உனக்கு தெரியாத பேரண்ட்ஸ் ரெஸ்பெக்ட் பண்ணணும்னு அப்படின்னு சப்பாத்தி உருட்டிட்டு இருந்ததை எடுத்து டம்மா டிமின்னு போட்டோம்னா எனக்கு அப்பதான் என்னாச்சு, எனக்கு அது அப்பதான் புத்தி வந்துச்சு. அப்ப என்ன செய்யணும்?
ரெஸ்பெக்டே கொடுக்கணும்.
ஃபர்ஸ்ட் அடிக்கணும். ரெஸ்பெக்ட் பண்ணலையா அடிச்சு ரெஸ்பெக்ட் பண்ண வைக்கணும். அவனை ஸ்ட்ரிக்டா சொல்லி ரெஸ்பெக்ட் பண்ண வைக்கணும். ஓகே, இதுதான் மெயின் சொல்யூஷன்.
அதான் சொன்னேன், அதான் நான் சொன்னேன்.
அதான் ஓகே. The second வந்து என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த செகண்ட் என்னன்னு சொன்னா, ரைஹான் சொன்னா என்ன சொன்னா? என்ன சார், யாரு டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணாவோ அவங்க அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை நம்ம கட் பண்ணிடணும், அவங்களோட சேரக்கூடாது.
பேசுறது ஆனால்
யார் பேரண்ட்டுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குறாவோ அவங்களோட தான் நம்ம சேரணும். மூணாவது ரொம்ப முக்கியமான சொல்யூஷன் அது துவா செய்யணும் அல்லாஹ் கிட்ட. யா அல்லாஹ் எனக்கு தௌஃபீக் தா, யா அல்லாஹ் நான் வந்து பேரண்ட் ரெஸ்பெக்ட் பண்ணணும், நம்ம துவா செய்யணும். இந்த மூணையுமே கன்சிஸ்டண்டா நம்ம செஞ்சுட்டு வந்தோம்னா நம்ம என்ன பண்ணிடுவோம், பேரண்ட்டுக்கு நம்ம ரெஸ்பெக்ட் கொடுப்போம். இந்த இந்த டிஸ்கஷனை நம்ம வந்து எதை கன்க்ளூட் பண்ணியிருக்கிறோம்? பேரண்ட்டுக்கு பேரண்ட்ஸுக்கு பெற்றோருக்கு நம்மளை பெற்ற நம்மளுடைய தாய் தந்தைக்கு நம்ம என்ன பண்ணணும், ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம கத்துருக்கிறோம். இதை இந்த எபிசோட யார் பார்த்தாங்கன்னா, யார் ரெஸ்பெக்ட் கொடுக்கலன்னா வா போன்னு சொன்னாங்க, பேரண்ட்ஸ் சொல்றதை கேட்கல அப்படின்னா அவங்க மாறணும். அந்த பிள்ளைங்க என்ன பண்ணணும், மாறணும். அல்லாவுக்காக நம்ம என்ன செய்யணும், இல்லை பேரண்ட்ஸ்க்கு நம்ம ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம மாறணும் இன்ஷா அல்லாஹ் தஆலா. அதான் ரொம்ப முக்கியமானது. ஒரு லாஸ்டா ஒரு துவாவோட முடிச்சிருமா? பேரண்ட்ஸுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு துவா செய்ய சொன்னான்.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். ரப்பி ரஹ்மா கமா ரப்பியானி சகீரா.
வேற யாருக்கெல்லாம் தெரியும்? வேற யாருக்கெல்லாம் தெரியும் சொல்லுங்க.
எனக்கு ரெண்டு ஆயா தெரியும்.
ஆ, வேற வேற யாருக்கெல்லாம் தெரியும்? ஆ, அப்ப கத்துக்குங்க. அப்போ எல்லாரும் சவுண்டா சொல்லுங்க, ரப்பிர் ஹம்ஹுமா
ரப்பே ரஹ்மான்.
ரப்பி ரஹ்மா கமா ரப்பயானி ரப்பயானி சகீரா.
கமா ரப்பயானி ரப்பயானி சகீரா. அப்படின்னு அர்த்தம் என்னது? யா அல்லாஹ், என்ன சிறு வயசுல எப்படி என்னுடைய பேரண்ட்ஸ் நல்லா பார்த்துக்கிட்டாங்களோ அது மாதிரி என் பேரண்ட்டை நீ நல்லா பார்த்துக்கோ, அவங்க மேல மர்சி கொடு, கருணை காட்டு அப்படின்னு அர்த்தம்.
யா அல்லாஹ்.
ஓகே, இந்த துவா எல்லாரும் மனப்பாடம் பண்ணா இன்ஷா அல்லாஹ்.
நான் மனப்பாடம்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.